பவுனம்மாவின் நேயர்களே, இந்த மாதிரி சிக்கன் குழம்புக்கு சூப் எடுக்கிறதுக்கும் வறுவலுக்கும் மிளகா கூட்டு இந்த மாதிரி ஆட்டங்களை பயன்படுத்தி முதல்ல மிளகாயை காம்போட தண்ணி தெளித்து மை மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி, சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் நல்லா அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் சொரவி எடுத்து வறுத்து தான் ரெண்டாவது போட்டு தண்ணி தெளித்து ஆட்டி வாங்கி இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் ஆட்டி எடுக்கணுங்க. இப்போ நான் அதைத்தான் செஞ்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளவு நைஸாக இருக்குதுன்னு. எடுத்துட்டுமா?
நிகழ்ச்சியை முடிய.
இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் சுய விருப்பத்தோட பயன்படுத்தி பலன் பெறுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜென்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
ஊரெல்லாம் அம்மாவை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறான். நான் இந்த ஒத்த கிழவியை வச்சுட்டு உங்ககிட்ட படாத பாடு பட்டுட்டு இருக்கிற மக்களை பவுனம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தாய் கிழவியை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிற கூடிய விரைவில் நீங்கள் கொடுக்குற ஆதரவை பார்த்து இந்த தாய் கிழவி வேற லெவலில் இன்னும் டெவலப் ஆகணும். ஸோ அதற்கு ஒரு உத்வேகம் கொடுக்கணும். ஸோ பவுனம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலையும் ஃபேஸ்புக் பேஜையும், அதாவது ஃபேஸ்புக் ப்ரொஃபைலையும் தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாலு பேர்த்து வீட்டுக்கு ப பகிர்ந்துடுங்க. குறிப்பாக மூட்டு போனவங்க, முழங்கால் போனவங்க, இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க, எலும்புருக்கி நோயால் பாதிக்கப்பட்டவங்க, கேஸ் ட்ரபுளால் பாதிக்க பாதிக்கப்பட்டவங்க, வெரிகோஸ் வெயினால் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி வயதான காலத்தில் கீழே கூட உட்கார முடியாதுன்னு கஷ்டப்படுறவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் ஃபார்வேர்டு பண்ணி விடுங்க. பவுனம்மா எந்த அளவுக்கு தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்கங்கிறத பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மாவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாலு அம்மாவை ஆரோக்கியப்படுத்துங்க. உங்கள் அம்மா ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியமாயிருவாங்க. நன்றி, வணக்கம் மக்களை.